السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم وَإِذَا تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد قال النبي صلى الله عليه وسلم أفلا أكون عبدا شكورا صدق النبي صلى الله عليه وسلم قال وشاء الله لن எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் முகமது உர் ரசூர் உருவாக்கி செல்லம் பாபு அலி உசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தினர்கள் குடும்பத்தினர்கள் இங்கே சபையில் நிறைந்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரதுமாக பாக்கியமான ரமவான் மாதத்தினுடைய இரண்டாம் பத்தை நாம் துவக்கியிருக்கிறோம் நடுப்ப அது உங்களுக்கான பத்து என்று முகமதுலாஹி செல்லல்லாகி சொல்லும் சொன்னார்கள் எனவே அல்லாஹினுடைய மன்னிப்பினுடைய இந்த பத்து நாட்கள் துவங்கி இருக்கிறது அதனுடைய முதல் அமலாக நசிலான தராவீன் போன்ற சுண்ணத்தான வணக்கங்களை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம் ரபுல் ஆலமியின் அல்லாஹுக்கான இன்றைய தினம் நாம் செய்த எல்லா அமல்களையும் எல்லாம் நிறைவாக அல்லாஹ் கவுல் செய்வானாக நம்முடைய பாவங்களை அல்லாஹ் பொறுத்து கொள்வானாக பாவமன்னிப்பு பெற்ற மகசுரத்து பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக போதப்பட்ட கலாம் ஷரீஃபினுடைய நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கிய புரிவானாக குரானின்படி வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக காலம் எல்லாம் குரானுடைய தொடர்பிலே வாழ்வதற்கு அல்லா தோஃபீக் செய்வானாக குரானின் கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் அகோன்மியத்தையும் காலம் பேணி இந்த உம்மத்தினுடைய சொத்தான அந்த குரானை பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லா உமே கபூல் செய்வானாக கண்ணியமிக்க மொபைல்களை இது ஓதப்பட்ட சூறாவிலே நபியுல்லா முசா அலேஹிசலா அவர்களுக்கு அல்லா செய்த உபகாரங்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறார் குரான் முழுக்க முசா நபியை பற்றி பேசாத பேசப்படாத சூறாவை இல்லை என்கின்ற அளவுக்கு நிறைவாக நிரப்பமாக அல்லாஹ் முசா நபி அலி இஸ்லாம் அவர்களை குறித்து அல்லாஹ் குரானில் பேசுகிறான் பல்வேறு இடங்களில் பல்வேறு செய்திகளை அதிகமாக முசா அலி இஸ்லாம் அவர்களுக்கும் அவர்களுடைய சமுதாயத்தினர்களுக்கும் அல்லாஹ் செய்த உபகாரங்களை உதவிகளை உபகாரங்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறேன் அதை சொல்லிவிட்டு அல்லா சொல்லுவான் நினைச்சு பாருங்க நினைச்சு பாருங்க எப்படியெல்லாம் நீங்க இருந்தீங்க என்னவெல்லாம் நான் செய்து கொடுத்தேன் உங்க சமுதாயத்துக்கு அதை ஞாபகப்படுத்துங்கு ஐயா அல்லாஹ் என்னென்ன அருள் செய்தானோ அல்லாஹினுடைய அருளை பற்ற அந்த நாட்களை நீங்கள்

என் நியமத்தை நீங்கள் மறுப்பவர்களாகவும் மறப்பவர்களாகவும் நீங்கள் இருந்தால் என் வேதனை கடுமையாக இருக்கும் என்பதையும் எச்சரிக்கை செய்வோம் அல்லாஹு தால இந்த வசனத்துல மிக முக்கியமான ஒரு வார்த்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறார் அல்லாஹுடைய அருளை வாக்கியத்தை முழுக்கொடைகளை நிறைய அனுபவிக்கிறோம் ஆனால் இவ்வளவு தூரம் அல்லாவுக்கு சாக்கிரியர்களாக நம்ம இருக்கிறோங்க யோசிக்கலாம் என் அடியார்கள் ரொம்ப கொஞ்சம் பேர் தான் எனக்கு ரொம்ப நன்றி உள்ளவர்களாக என்ற வார்த்தை அல்லாஹ் சொல்றான் என் சக்கரத்து மஹ் அல்லா அழிமா அல்லாவுக்கு நீங்க நன்றி உள்ளவர்களாக இருந்தால் அல்லாவும் உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பாங்கிற ஒரு வார்த்தை அப்ப சுக்குருங்கிறது ரொம்ப முக்கியம் அல்லாஹுடைய நியமத்துக்களை அனுபவிக்கிற நாம அந்த நியமத்தை பாதுகாக்கிறதுக்கு அந்த நியமத்தை காலமெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும் சுக்குர் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் எப்படி இல்ல அல்லாவுடைய சுக்குர் செய்யலாம் செய்யணும் ஆக்க சொல்லுது அல்லாஹுடைய எப்படி எப்படி எல்லாம் எப்படி எப்படி எல்லாம் நன்றி செலுத்தணும் என்பதை சொல்லி சொல்லித்தார்கள் ஹதீசனை நபிமார்களுடைய வாழ்க்கை வழியாகவும் அல்லாவுக்காக சொல்வது முதல்ல அல்லாவுக்கு செய்யற முதல் சுக்குர் என்ன தெரியுமா நம்மளுடைய கடந்த காலத்தை நினைச்சு இது ஒரு அல்லாமுடைய அல்லாவுக்கு நண்டு செலுத்துறது ஒரு முக்கியமான சுக்குர் என்ன தெரியுமா நம்ம வாழ்க்கையில பழைய வாழ்க்கை இருக்கும் இல்லையா அதை விட இன்னைக்கு நல்லா இருக்கும் அதை முதல்ல நினைச்சு பார்த்தா அதுதான் முதல் சுக்குர்

ஜனாதிபதி உமரடி எல்லாம் கேட்டாங்க ஏன் இந்த பாறையில இந்த இடத்துல இந்த பாலைவனத்துல நின்று அழுகிறீங்க அப்படி அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னு கேட்டாங்க அதில் துமர் பல சத்தா அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இதே பாலைவனத்தை சில காலங்களுக்கு முன்னால் நான் கடந்து போயிருக்கிறேன் அந்த நேரத்தில் என்னுடைய தந்தை சில ஒட்டகங்களை தந்து மேய்க்க சொல்லுவார் நான் இந்த பாலைவனத்தில் மேய்ச்சிட்டு போயிருக்கிறேன் மேய்ச்சிட்டு போகும்போது அப்படியே இந்த பாலைவனத்தில் உள்ள ஒரு கல்லில் படுத்து தூங்கிடுவேன் ஒட்டங்கள்லாம் இங்கேயோ அப்படி போயிடும் என் தந்தை சாட்டை வச்சு என்னை அடிச்சு சொன்னாரு நீ எல்லாம் ஒட்டகம் மேய்க்க கூட நீ லாயிடலடா நீ எல்லாம் எங்க உருப்பட போற அப்படின்னு என் தந்தை என்னை துரத்தி விட்டாரு ஒரு ஒட்டகம் மேய்க்க லாய்க்கு இல்லாதவனாக இருந்த என்ன நபுலாலே நல்லாவுத்தாளா இன்னைக்கு அமீர் மோமினி தான் அவ்வளோ ஆக்கிட்டான் மோமின்களுக்கெல்லாம் தலைவரா ஆக்கிட்டான் இந்த உண்மத்துக்கு தலைவரா தான் ஆக்கிட்டான் இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர மயில் ஆட்சி செய்யற அளவுக்கு அந்த வேலை கொடுத்துட்டான் இன்னைக்கு நாடுகள் கடந்து உமரம் பேசுறாங்க யார் அந்த உமரம் பேசுற அளவுக்கு அந்த இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு தந்துட்டான்னு நம்ம நினைக்கிற பாருங்க இது அல்லாவுக்கும் முதல் இந்த சுக்குர் நம்ம செய்யறதே கிடையாது பழைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தாலே ஒரு கஷ்டம் வரும்போது ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம

சிலாடு மாதிரி வருஷம் மாசம் மாதிரி மாசம் ஒரு வாரம் மாதிரி ஒரு வாரம் ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் ஒரு மணி நேரம் மாதிரி அந்த தான் நம்ம போயிட்டு நினைப்போம் இப்ப பார்க்க மாதிரி இருக்குது திடீர்னு சொல்லுவாங்க அந்த ரசிமுகாவோடு நான் முன்னால நிற்கும் போது எவ்வளவு வரும தெரியுமா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா நான் அப்படியே தொழுகையில நின்றுட்டு இருப்பான் அப்படியே மயங்கு விழுந்துடுவேன் நிறைய பேர் எதனால மயங்கிருந்தாலும் தெரிய எனக்கு வழிப்பு நோய் இருக்குதுன்னு நினச்சிட்டு என்னுடைய கருத்துல மிதிப்பாங்க என்ன வழிப்பு நோய்க்கு அது ஒரு ட்ரீட்மெண்ட் அது அப்படி மிகிப்பாங்க என்ன தெரியாது நான் பல நாட்கள் சாப்பிடாம பசியில தான் மயக்கமாகிட்டேன் தெரியாது நான் அப்படி இருந்த என்ன அல்லாஹு தால என் வாழ்க்கை இன்னைக்கு நான் பஹ்ரைனுடைய கவர்னராக இருக்கிறேன் பஹ்ரைன் நாட்டினுடைய கவர்னராக பழைய கடந்த காலத்தை நினைச்சு பார்க்கணும் இது ஒரு சுக்குரது கண்டிப்பா அதை நினைச்சு பார்த்தா அம்னா பெரிய அளவுக்கு சுகுர் செய்வோம் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம குறைப்படுத்த மாட்டோம் குறை சொல்ல மாட்டோம் பல நேரங்களில் முன்னாலேயே பார்த்துட்டே போறதுனால எதிர்காலத்தை பற்றியே யோசிச்சுட்டே போறதுனால தான் கடந்த காலத்துல கடந்து வந்த பாதையை அல்லாவுக்கு சுகுர் செய்ய மறந்து அட்டணும் அம்மா அவ சுத்துரு செய்ய மறந்துட்டோம் விலாவிடையோ சொல்லுவாங்க பல நேரங்கள் அழுகிட்டதே சொல்லுவாங்க இந்த பிலால் இந்த பிலால் ஒரு காலகட்டத்துல இந்த மக்காவில என்னை நடக்க

நல்ல பேர் அல்லா ஈமான தன் கையில வச்சிருந்தான் மற்றவங்க கையில கொடுத்துருந்தா என்ன மாதிரி கருத்து நடத்த ஆளுக இருக்குதா ஈமான் கிடைக்குமா அப்படின்னு பாருங்க வாழ்க்கையில கடந்த காலத்தை நினைச்சு பார்க்கறது ஒரு சுக்குர இது ஒரு சுக்குர் அல்லா உங்க நன்றி செலுத்துறது இன்னொரு சுக்குரு இருக்குது என்ன அந்த நேர்மத்தை மறைக்க இது ஒரு சுக்குர் அல்லா ஒரு நேமத்தை தராம அதை மறைக்கிறது ஒரு சுக்குரு சில இடங்கள்ல மணிக்கன் எல்லா இடத்துலையுமே அப்பா தந்த நேரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க சம்பந்தமே இல்லாத இடத்துல போய் எதுவும் செய்யக்கூடாது எனக்கு அப்படி வருமானம் வருது எனக்கு இந்த வீடு இருக்குது எனக்கு இந்த நிலம் இருக்குது ஏன் இடம் தான் அது ஏன் பையன் தான் இவரு ஏன் அண்ணா அவரு இப்படி நிறைய பேர்கள் இந்த ஒரு பேர் பையன் சொல்லுதாரு சொல்லும் சொன்னாங்க இஸ்லாமிங்க சபாய் சபாய் கிஷ்மா ஒரு காரியத்தை நிறைவேற்றணும் நீங்க போயிட்டு இருக்கிறீங்கன்னா எவ்வளவு தூரம் மறைச்சு வைக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் அந்த காரியம் சக்சஸ் ஆகும் ஒரு காரியத்தை நம்ம முடிவு பண்ணிட்டேன்னு வைங்க சிலாரசிலத்தினுடைய அழகான வார்த்தை வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் அந்த விஷயத்தை உடைச்சிடக்கூடாது ஒரு விஷயத்தை தேவைப்படும் போது சொல்றது தப்பு கிடையாது தேவையே இல்லாம பெருமைக்காக பாட்டுக்காக எந்த காரணமும் இல்லாம சும்மா சொல்லிட்டு இருக்கிறேன் நேரத்தை சொல்லக்கூடாது அல்லா தர யாக்குலாம் வந்து சொல்றாங்க இல்லையா நான் ஒரு கனவு கண்டேன் பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு சஜிதா செய்கிற மாதிரி கனவு கண்ட குரான் அனைத்து உள்ள அந்த இஸ்வோர் கொள்ள உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா யாக்கும் நபி அந்த கனவுக்கு விளக்கம் புரிஞ்சுட்டாங்க பதினோரு நட்சத்திரம்ங்கிறது கூட பிறந்த பதினோரு சகோதரர்கள் சூரியன் சந்திரன்கிறது சூரியன்கிறது நான் சந்திரன்ங்கிறது அவங்க அம்மா எனவே தாய் தந்தை சகோதரர்களை விட யூசுப் நபியை உயர்வான இடத்துக்கு அல்லா கொண்டு போக போறான்றது கனவுடைய விளக்கம் இதை விளங்கின உடனே உடனே என்ன சொன்னாங்க தெரியுமா அல்லாய சுத்திக்க உன் சகோதரர்கள்ட்ட இந்த கனவு நீ சொல்லிடாதவான்னு சொன்ன நீ சொல்லிடக்கூடாது

கண்கிருச்சு அவ்வளவு ஆபத்தான கெட்டவர்களுடைய பார்வை பொறாமை அதுக்காகவே இறக்கப்பட்டதுதான் அழகான குழந்தைகளை பார்த்தா உஸ்மான் உஸ்மானோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்வாங்க ஒரு கருப்பு கலந்த ஒரு புள்ளி அதை கண்ணத்துல வச்சுருவாங்க இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வைக்கிறாங்க பாருங்க செய்வாங்க என்ன பிள்ளைகளுக்கு கண்ணு வேகமாக அழகிற கண்ணுகளும் அறிவுல கண்ணு விடும் பொருளாதாரத்தில் கண்ணு நன்றி <Sessantan> செலுத்தது <Sessantan> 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 தேவைப்படுகிற பொழுது சில நேரங்கள்ல அல்லாம சொன்ன சந்தோஷப்படுவோம் அது இடங்கள்ல சில சில இடங்கள்ல சகதீஸ் உங்க ரொம்ப நியமத்தை தேவைப்பட்டு சொல்லுங்க மேடம்லாம் சொல்லுங்க எப்படி சொல்லணும் யாருக்கு சொல்லணும் எந்த இடத்துல பொறாம வராதோ யார் பொறாமைப்பட மாட்டாரோ சாபாக்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க என்ன பேசுறாங்க ஒரு சஹாபி சொன்னாரு ஆதம் நபி தெரியுமா ஆதம் நபி இஸ்தபாவுல்லா சஃபியுல்லா அல்லாஹ்வே தயா படைச்ச ஆதம் நபியே ஒருத்தர் சொன்னாரு மூசா நபி பத்தி தெரியுமா மூசா நபியோட அம்மா பேசினா ஒருத்தர் சொன்னாரு ஈசா நபி தெரியுமா ஒரு ரூஹுல்லா அல்லாஹ்வுடைய ரூஹு இப்படியே நபிமார்களை பத்தி இந்த சஹாபாக்கள் பேசிட்டு இருக்காங்க செல்லாஹி ஸல்ல வந்தாங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க யா ரசூலுல்லாஹ் இப்படி இப்படி பேசிட்டு இருக்கோம் ஆதம் சஃபியுல்லான்னாங்க மூசா கலீமுல்லா

சில நேரங்கள்ல சொல்றது சுக்குரு சில இடங்கள்ல மறைக்கிறது சுக்குரு சில நேரங்கள்ல பழைய வாழ்க்கையை நினைக்கிறது நிறைவாக அல்லாவுடைய சுக்குர் ஒன்னு இருக்குது சுக்குருலே பெரிய சுக்குர் உலகத்திலேயே ரொம்ப பெருசா அல்லா கொடுத்தது சுலைமான் நபி ரொம்ப அதிகமா கொடுத்தது அல்ல யாருக்கும் ஒரு மூமினுக்கு ஒரு நோ ஒரு மோமீனுக்கு அல்லா இப்படி கொடுத்ததே கிடையாது ஒரு மோமின்

அல்லாவுக்கே எல்லா புகழும் எத்தனையோ மூமினான மக்களை விட எங்களை அல்லா ஒரு கஷ்டமான வார்த்தையா இது அல்லாவுக்கு என்ன நல்லா வச்சிருக்கிறானே அது ஹம்புல் இல்ல என்ன சிறப்பாக வச்சிருக்கிறானே ஒரு நோயாளியை பார்த்தா சொல்லுங்க ஒரு நோயாளியை பார்த்தா சொல்லுங்க அவரை விட என்ன நல்லபடி அவர் தெரிகிற மாதிரி இல்ல மனசுக்குள்ள சொல்லுங்க ஹம்புல்

ஒரு வெற்றி கிடைச்சிருச்சு தமிழ்மொழி கிடைச்சிருச்சுன்னா உடனே அவங்க சஜிதா விழுந்துருவாங்க சஜிதா ஒரு சுக்குரு சஜிதா எனவே இன் சக்கரத்தும் அசீதம் எவ்வளோ எவ்வளோ நம்ம சுக்குர் அதிகப்படுத்துகிறோமோ அவ்வளோ கவ்வளோ அல்லாஹ் அந்த ஞாபகத்தை நம்மள்கிட்ட தக்க வைப்பான் பாதுகாப்பான் அந்த சுக்குருக்கான நன்றியாக இன்னும் அதிகப்படுத்தி தருவான் ஆசிரத ஆவான அலகம் இல்லாத பிள்ளாலுமே அல்லாஹோட தகப்பல் மின்னா சலாத்தனா ஒசையாமனா ஒசையாமனா ஒரு குவானா ஒரு சுஜூதனா ஒரு தொகர்வானா ஒரு தகஸ்வானா تصير تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار وصلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلّي عليه وسلم